மகரம் அலரிடைப் புரள உரககண பணமௌலி மதியும் இரவியு மலையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயர் அகல மகிழ்வு பெரு மருசிறைய வான்சிகரவரை மனைமருகு தொறுநுழைய மகளிர் செழு செந்நெல்களொடு தரளம் இடவே செகசிரப கிரதிமுதல் நதிகள்கதி பெற உததி திடர் அடைய நுகரும் வடிவேல் தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தருகவுளும் உருவல் எயிறும் தழைச்செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள்மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலுங் குகரமலை எயினர்குல மடமயிலும் என இருவர் குயமொடமர் புரியு முருகன் குமரன் அருமுகன் எதிரும் விருது நிசி சரர் அணிகள் குழையவிடு கொடிய வேலே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முருகரோட வேல், இது வந்து வேல் விருத்தம். இந்த வேல் விருத்தத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே உங்களுக்கு தெரியும், அருணகிரிநாதர் எழுதும்போது என்ன பண்ணுவார், முதல்ல விநாயகரை சொல்லிடுவார், சரிங்களா? இந்த பாட்டும் அந்த மாதிரி தான் விநாயகரை பற்றி பேசுகிறதான். விநாயகரோட காதுகள் எவ்வளோ அழகாக இருக்குது, விநாயகர் வந்து எவ்வளவு ஞானம் உடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பாட்டில். இந்த பாட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான கன்னம். இது விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா யானை முகம், தொந்தி இருக்கும், அழகான கன்னங்கள், பல பல பலன்னு அவ்வளோ அழகாக பறந்து விரிந்த கன்னங்கள் இருக்கும். மிக அழகான ட்ரங்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தந்தம் அதெல்லாம் இருக்கும். அடுத்து இரண்டு தந்தங்கள் இருக்கும். அப்புறம் வந்து நீளமான தும்பிக்கைகள் இருக்கும். இது வந்து விநாயகர் கடவுளை பற்றி சொல்கிறது. அந்த மாதிரி இருக்க விநாயகர் கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். விநாயகர் கடவுள் இருந்த தொட்டு தான் நம்ம முருகனுக்கு வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? விநாயகர் கடவுள் வந்து போவார், யானையா மாதிரி போய் அந்த காட்டில் வந்து நெல்லை பாதுகாத்துட்டு இருந்த நம்ம வள்ளி அம்மாவை வந்து பயமுறுத்திடுவார். உடனே முருகன் கீழே வடிவரா போய் அதை துரத்தி என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்வார். இதை தான் இந்த பாட்டில் சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம விநாயகர் வந்து என்னன்னா, ஏதாவது ஒரு தடை அப்படின்னா அதை உடைக்க வல்லவர், அப்பேற்பட்ட பெருமையுடையவர் விநாயகர். எந்த விக்னங்களாக இருந்தாலும் அதை வந்து உடைக்கக்கூடிய தன்மை நம்மளுடைய பிள்ளையாருக்கு உண்டு, சரிங்களா? ரெண்டாவது இந்த வேல் பற்றி சொல்லணும் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் பாட்டு, ஏன்னா இது வேல் விருத்தம். என்ன சொல்றாங்க, இப்போ முருகன் இருக்காரு அப்படின்னா, முருகன் வந்து என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கலாம், எங்க முருகன் வந்து இந்த மல்யுத்தத்துல ஈடுபட்டாரு, முருகன் வந்து கையால் அடிச்சாரு, காலால் உதைச்சாரு, அந்த மாதிரி எதுவுமே வராது.
முருகன் வந்து என்ன பண்ணுவார், இருந்த இடத்துல மயில் மேல உட்கார்ந்து வேலை எந்த விஷயமா இருந்தாலும் உலகத்துல எந்த இடத்துல எந்த தப்பு நடந்தாலும் முருகன் என்ன பண்ணுவார், கையில இருக்க வேலை அமுச்சு விட்டா போதும். அந்த வேலுக்கு, முருகர் கையில இருக்க வேலுக்கு முருகர் கையில இருப்பதனால் பெரும் பெருமை. சரிங்களா? என்ன பண்ணுவாரோ, உட்கார்ந்த இடத்துல இருந்தே போர் புரியிற இடத்துக்குலாம் போகணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அது சக்தி வேல். அந்த அம்மா வந்து அவங்க அம்மா கொடுத்த வேல் அது. அந்த வேலை எங்கேருந்து விட்டாலும் சரி, அது வந்து என்னன்னா பிரம்மாஸ்திரம் மாதிரி போய் வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. சரிங்களா? ரெண்டாவது வந்து முருகனுடைய வேல் வந்து எதையும் எந்த விக்னங்களையும் தகர்க்கும் வல்லமை கொண்டது. இந்த பாட்டு ரொம்ப வந்து இந்த தடைகளை தகர்க்கக்கூடிய பாட்டு அப்படின்னு நிறைய நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த பாட்டு, அதாவது வேல் விருத்தம், இந்த ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பாட்டு. ஏன்னா வந்து தடைகள் நமக்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இங்க விநாயகரும் வரார், விநாயகரை பத்தியும் பேசுது இந்த பாட்டு. அதே மாதிரி முருகனுடைய வேலை பற்றியும் பேசக்கூடிய பாடல் இது. அதனால என்னன்னா எந்த விக்னம் இருந்தாலும் இந்த பாட்டு படிச்சுட்டே வர விக்னங்கள் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வள்ளி அம்மா வந்து என்ன பண்றாங்க, கடற்கரை, இப்ப அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறமகள் இல்லைங்களா, அந்த குறவர் நாட்டு மகள் அப்படின்ற தொட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி வந்து அவங்க கல்யாணத்துக்கு வந்து தேவர்கள், அதாவது குறவர் குறத்தியரும் இருந்தாங்க, தேவர்களும் வந்தாங்க, பூமழை பொழிந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அந்த மலை பத்தி சொல்றாங்க. அந்த மலை எவ்வளவு செழிப்பா இருந்துச்சு. ஏன்னா அந்த அம்மாவே வந்து தெய்வ பிறவி இல்லைங்களா. வள்ளி அம்மா வந்து இந்த மாதிரி நம்மள மாதிரி ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவங்க கிடையாது. ஒரு வள்ளி கிழங்கோட அந்த வள்ளி கிழங்கு இருந்திருக்கும் இல்லைங்களா, அந்த செடியில இவங்க வந்து அப்படியே படுத்திருந்தாங்க. அந்த குறவர் அரசர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அவங்கள தூக்கி எடுத்து வளர்த்துருப்பாங்க. இவங்க வந்து தெய்வத்தின் பிறவி, மகாசக்தி அப்படின்னு சொல்றாங்க. மகாசக்தி இருக்கிற இடத்துல வந்து எல்லாம் செல்வ செழிப்பா இருக்கும், நிறையா இருக்கும், எல்லாமே வந்து அபண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. வள்ளி அம்மா வந்து மகாலட்சுமி, எல்லாமே அபண்டன்ஸ்ல தான் இருக்கும். அபண்டன்ஸ் தான் என்ன, நீங்க கேட்கறதுக்கு மேல சர்ப்ளஸ் அப்படின்றது தான் அபண்டன்ஸ். சரிங்களா? இந்த உலகத்துல இந்த நம்ம ஐயா வந்து கங்கா நதி பாயிரவர் யாரு, நம்மளுடைய சிவபெருமான். அந்த சிவபெருமான் தலையிலேருந்து ஓடுற கங்கா நதி மாதிரி இந்த வள்ளி அம்மாள் பிறந்த இடம் வந்து எப்படி இருந்துச்சா, செல்வ செழிப்பா தங்கமும் வைரமும் வைடூரியமும் மட்டும் இல்லாம காடே வந்து அப்படியே சும்மா தக்க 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 தக்கன்னு இருந்துச்சாம். அப்பேற்பட்ட வள்ளி அம்மாவை திருமணம் பண்ணவர் நம்ம முருகன். அவர் கையில இருக்கக்கூடிய வேல், அவர் கையில இருப்பதனால அதுக்கு ஒரு பெரிய பேர் இருக்கு. அந்த வேலோட மகத்துவம் என்னன்னா, இருந்த இடத்துல இருந்தே எரிஞ்சாலே போதும், அது போய் வேலையை முடிச்சுட்டு வந்துடும். அந்த வேலோட இதை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கடல் இருக்கு, கடல் உலகத்தை சுத்தி கடல் இருக்கு இல்லைங்களா. அந்த கடல்ல வந்து இந்த வேலை வந்து அந்த கடல்ல விட்டா அந்த கடல் நீர் மொத்தமா வத்தி போகக்கூடிய தன்மை வந்து அந்த வேலால செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பராக்கிரமம் அதுக்கு அதோட எஃபெக்ட் என்ன நம்ம நினைக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து எடை போடுவோம் இல்லைங்களா, ஐயோ பார்க்க இவங்க எப்படி இருக்காங்க, இவங்களால முடியுமா, இவங்க வந்து பெரிய ஆளா, இவங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் வேல் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வேல் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும், ஒரு வேல் அவ்வளோதான். ஆனால் முருகன் கையில் இருக்கிறது தொட்டு அதுக்கு பராக்கிரமம். அதனால் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிளான வேல் வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு கடலை ஒரே நிமிஷத்தில் காஞ்சி போக வைக்கக்கூடிய தன்மை அந்த வேலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. மிக்க நன்றி.